இன்றைக்கு அநேகர் கேட்கும்படியான ஒரு கேள்வி என்னவென்றால், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள், எங்களை பார்த்து நாங்கள் ரட்சிக்கப்படவில்லை என்று நீங்கள் பேசுகிறீர்கள், இது சரியா? அருமையானவர்களே, ரட்சிப்பை குறித்த ஒரு தெளிவான விளக்கம் இல்லாததினால்தான் நம்முடைய வாழ்க்கையில் இவ்விதமான ஒரு காரியமானது எழும்புகிறது. நான் ஏன் என்னை ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்பதை குறித்து முதலாவது அறிந்து கொள்வது மிக அவசியம். நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நீச பாவி என்பதை முழுமையாக அறிந்திருக்கிறேன். பவுல் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார், அவர்களில் பிரதான பாவி நான் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், நான் ஒரு நீச பாவி. என்னுடைய சொந்த முயற்சியினாலோ அறிவினாலோ ஞானத்தினாலோ பக்தியினாலோ வேத வாசிப்பினாலோ ஜெபத்தினாலோ என்னை ரட்சித்து கொள்ள முடியாது என்பதை நான் முழுமையாக அறிந்திருக்கிறேன், விசுவாசிக்கிறேன். ஒரு நாளும் இவைகளின் மூலமாக நான் ரட்சிக்கப்பட முடியும் என்பதாக எண்ணுவதற்கான சாத்தியக்கூறு என்பது இல்லை. ஒரு காலத்தில் அவ்விதமாக எண்ணி வாழ்ந்த காலங்கள் உண்டு. அது அறியாமையின் காலம். நான் ஏன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், ரட்சிப்பு என்பது தேவன் இலவசமாக 100% முழுக்க முழுக்க அது இலவசம். 100க்கு 100 இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரட்சிப்பை அவர் அங்கு முடித்து விட்டார், சம்பாதித்து விட்டார். அது இலவசமாக எனக்கு கொடுக்கும்படியாகத்தான் அவர் என்னை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரஞ்ச மக்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். நான் வருத்தப்பட்டு பாவ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறேன், என்னால் என்னை மீட்டுக்கொள்ள முடியவில்லை. பவுலை போல ரோமர் 7வது அதிகாரத்தில் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்து கொண்டிருக்கிறேன். நான் எவ்வளவு நல்லவனாக வாழ முயற்சிக்கிறேனோ அந்த அளவுக்கு நான் மோசமான ஒரு வாழ்க்கையை கொண்டவனாக இருக்கிறேன். ஆகவே எனக்கு ரட்சிப்பு தேவை. ஆண்டவர் ஒருவேளை நீ ரட்சிப்புக்காக இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்னால் முற்றிலுமே முடியாது. ஒருவேளை 0.01% இதை செஞ்சிருப்பா, மீதி எல்லாம் நான் செஞ்சிட்டேன்னு சொன்னால் என்னால் முடியாது. நான் 100க்கு 100 ஒரு நிர்பந்தமான ஒரு பாவி. அதை தான் பார்க்குறோம். பாவிகள் பிரதான பாவி என்று சொல்லும் பொழுது என்னுடைய வாழ்க்கையே அதுதாங்களே. என்னுடைய வாழ்க்கையே நான் எதை செய்தாலும் பாவமாகவே காணப்படுகிறது. ஏன்னா பாவம் என்கிற தன்மை என்னில் ஆளுகை செய்கிறது, என்னை ஆட்டி படைக்கிறது. அதனுடைய அடிமை நான். எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் அல்ல, எனக்குள் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. இதுதான் என்னுடைய உண்மையான நிலை. உங்களை விட நான் நல்லவனாக இருக்கிறதுனால ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லலை. அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் மிக மிக மோசமானவன் என்பதனால தான் எனக்கு ரட்சிப்பு இலவசமாக இருக்கிறது என்ப காரியம் என்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னால் ஆனது அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் முடிந்தது என்று சொல்லிட்டார். ஆகவே அந்த ரட்சிப்பின் கிரியையை, ரட்சிப்பினுடைய எல்லா அம்சத்தையும் சிலுவையில் எனக்காக அவர் முற்றிலுமா 100க்கு 100 செய்து முடிச்சிட்டார். அதோடு கூட நான் கூட்டும்படியாக எதுவுமே எனக்கு கிடையாது. அது முழுக்க முழுக்க இலவசம். பவுல்ல தான் சொல்றார், என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த கிறிஸ்து இயேசுவை பற்றுகிற விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னால் ஏதோ நான் நல்லவனாக இருக்கிறேன் அல்லது நான் மேம்பட்டவனாக இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் மற்றவர்களை விட பரவாயில்ல. அந்த பரிசேயன் அப்படி தான் ஜெபம் பண்ணுறான் இல்லைங்களா? நான் பரிகார அநியாயக்காரர், இந்த ஆயக்காரனை போல இல்லை. நான் வாரத்தில் இவ்விதமாக தசமபாகம் கொடுக்குறேன், உபவாசம் பண்ணுகிறேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லையே, இதெல்லாம் எனக்கு இல்லை. நான் ஒரு பாவி என்பதை மட்டுமே எனக்கு தெரியும். I'm a sinner. Pavul சொல்கிறார். அதுதான் பவுலுமே சொன்னார், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அவர்களில் மிக மிக மோசமான ஒரு பாவி நான். எனக்கு ரட்சிப்பு தேவை, எனக்கு மீட்பு தேவை. அப்போதான் எனக்கு எங்கே இருக்கு விடுதலை? பாவம் என்னை அழித்து கொண்டிருக்கிறது, பாவம் என்னுடைய சமாதானத்தை எடுத்து விட்டது. நிர்பந்தமான மனுஷன் நான், யார் என்னை விடுதலையாக்கக்கூடும்? இதுவே என்னுடைய உண்மையான நிலை. என்னில் நன்மை என்பது எந்த விதத்திலும் வாசமாக இல்லை. இதுதான் என்னுடைய உண்மையான நிலை. அவை நான் என்ன செய்கிறேன்? கல்வாரியை நோக்கி பார்க்கிறேன். கல்வாரியை நோக்கி பார்த்து என்னில் அன்பு கூர்ந்த அந்த அன்பை, For God so loved the world that he gave his only begotten. எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை கிறிஸ்து மட்டும்தான். அதுதான் பவுல் சொல்றார், என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த அந்த நபர், அந்த தேவன், அந்த ரட்சகர், மீட்பர், அதில் மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை. வேற எதுவுமே எனக்கு இல்லை.
சுத்தமாக இல்லை. 100க்கு 100 அதுதான் எனக்கு ரட்சிப்பினுடைய ஆதாரம். That is the only hope that I have. என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது நான் அனுதினமும் கிருபையினால் தான் ரட்சிக்கப்படுகிறேன். It's by grace. வேறு எதுவுமே எனக்கு இல்லை. பாவியாக என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரேன்னு சொன்னேன். அந்த ஆயக்காரன் அந்த ஜெபத்தை செஞ்சு ஆண்டவர் சொன்னார், இவன் நீதிமானாய் திரும்பி போனான். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இவர் எப்படி ரட்சிக்கப்பட்டான்னு சொல்கிறாரு, நம்மளை ரட்சிக்கப்படலைன்னு சொல்கிறாரு. ஏன்னா நீ ரட்சிப்பை குறித்த தெளிவில்லாத நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன நினைக்கிறேன்னா, நான் ஜெபம் பண்ணுறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஆகவே நான் தேவனால் அங்கீகரிக்கப்பட முடியும் என்பதாக எண்ணுகிறாய். நீ என்ன சொல்கிறேன்னா, உன்னுடைய பக்தி, நீ ஆண்டவரை சார்ந்து கொண்டிருக்கிற காரியம், நான் ஒரு சில பக்திக்குரிய வழிமுறைகள், இதை நீ என்ன பண்ணுறேன்னா, நீ வந்து சார்ந்து கொண்டு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்கிற. இல்லையே, அது உன்னை ரட்சிக்காதே. என்னுடைய சொந்த நீதி அழுக்கான கந்தை, நான் பாவப்பட்ட ஒரு மனுஷன், நிர்பந்தமானவன், என்னில் நன்மை என்பது சிறிதேனுமில்லை. இதுதான் என்னுடைய நிலை. நான் ஏன் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னால், நான் இப்படித்தான் என்னை பற்றி சிந்திக்கிறேன். நான் ஒரு பாவி, பாவத்தன்மை உள்ளவன் என்ற அந்த எண்ணம் என்னில் ஆழமாக இருக்கிறது. ஆகவே எனக்கு ரட்சிப்பு தேவைன்னா யாராகல இலவசமாய் கொடுத்தாதான் எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை. நீ சம்பாதிப்பா. நான் ஒரு சபையில் இருந்தேன், அங்கே ரட்சிப்பை சம்பாதிக்கும்படியான ஒரு வழிமுறையை போதித்தார்கள். அப்படி நான் அதை பண்ண, அந்த பண்ணு, இதை பண்ண, ரட்சிப்பை கொடுப்பார்னு ஆண்டவர் சொன்ன போதனையை நம்பினேன். ஆனால் என் வாழ்க்கையில் நிர்பந்தமாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல முடியும், கர்த்தர் என்னை விடுதலை ஆக்கியிருக்கிறார், கர்த்தர் என்னை மீட்டிருக்கிறார், கர்த்தர் எனக்கு உண்மையான நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார், சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், விடுதலையை கொடுத்திருக்கிறார். ஏன்னா இது என்னில் உண்டானது இல்லையே, அப்சல்யூட்லி ஃப்ரீ, இது இலவசம். இன்றைக்கு சபைகளில் நாம் ரட்சிப்பின் செய்தியை தெளிவாய் போதிப்பதில்லை. இதுதான் பிரச்சனை. விசுவாசிகளுக்கு அப்படின்னு நம்ம விசுவாசிகள் அல்ல பெரும்பாலும். ரட்சிப்பின் போதனை என்னென்னா, அவங்க நினைக்கிறதெல்லாம் என்னென்னா, ஓ நான் வந்து ஆலயத்துக்கு போகிறேன், நான் ஒரு இந்துவாக இருந்து கிறிஸ்தவனாக மாறிட்டேன், நான் வந்து இயேசுவை நம்புகிறேன், இதையே அவர்கள் மையமாக வைத்து தங்களுடைய ரட்சிப்பை உறுதிப்படுத்தி கொள்ளும்படியாக அவர்கள் பொய்யான ஒரு நம்பிக்கையின் பாதையில் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரட்சிப்பு என்பது என்னால் ஆனதல்ல, என்னால் சம்பாதிக்க முடியாது. நான் நிர்பந்தமான ஒரு பாவி, 100க்கு 100 நான் அப்பிரயோஜனமான ஒரு மனுஷன், நிர்பந்தமானவன். என்னை குறித்து சொல்லுன்னா பவுல் சொல்கிறாரு, என்னுடைய பாவத்தை குறித்து இல்லாமல் வேறு எதை குறித்து நான் மேன்மை பாராட்ட முடியும் சொல்லுங்க? என்னுடைய பலவீனத்தை குறித்து இல்லாமல் நான் வேறு எதை குறித்து மேன்மை பாராட்ட முடியும்? என்னுடைய பாவத்தை குறித்து, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையெல்லாம் பார்க்கும் பொழுது அதுதான் என்னுடைய மேன்மை பாராட்டல். என்னுடைய அசுத்தமான காரியங்கள், பாவத்தின் காரியங்கள், பெருமை, அகம்பாவம், இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய உண்மையான நிலை. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ முற்றிலும் அது இல்லை எனக்கு. நான் ஒரு பாவிங்கிற அந்த உள்ளான இருதயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு உணர்வோடு நான் அனுதினமும் வாழ்கிறேன். எனக்கு தேவை கிருபை. கிருபை இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. பவுல் அதைத்தான் சொல்கிறார். அதாவது என்னுடைய வாழ்க்கையில் பவுல் பாவிகள பிரதான பாவி என்றது நீச பாவி. நான் இன்றைக்கும் பாவி தான். ரட்சிக்கப்பட்ட உடனே என்னில் என்னுடைய ஆவிக்குரிய ஒரு நல்ல குணத்திலையும் அல்லது என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் மேலோங்கி வந்துட்டேன் இல்லைங்க, இல்லவே இல்லை. அனுதினமும் ஆகவேதான் பவுல் சொல்றார், என்னை குறித்து நான் பேசணுன்னா என்னுடைய பலவீனங்களை குறித்து தான் பேச முடியும், என்னுடைய அறிவீனங்களை குறித்து தான் பேச முடியும், என்னுடைய பாவங்களை குறித்து தான் பேச முடியும். வேறு எதை குறித்து பேசுவதற்கு என்னிடத்துல ஒன்றுமே இல்லை. ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், சிலுவை குறித்து இல்லாமல் வேறொன்றை குறித்து நான் மேன்மை பாராட்ட எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை சிலுவை தான், இயேசுவின் மரணம். அந்த கல்வாரி அண்டை வந்து அவர் சிந்தின அந்த இரத்தத்தின் மூலமாக என் பாவங்கள் கழுவப்படும்படியாக, என்றைக்கோ கழுவுனதில்லை, அனுதினமும் நான் சுத்திகரிக்கப்பட வேண்டியவனாக இருக்கிறேன். பவுல் சொல்றார், I die daily. அனுதினமும் என்னுடைய வாழ்க்கையில் இந்த பாவத்துக்கு மரித்து கொண்டிருக்கிறேன். அனுதினமும் சிலுவையை நான் சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இயேசு சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். I die daily. எதுக்காக? என்னுடைய சுயத்துக்கு மரிக்கிறேன். நான் என்கிற அகம்பாவத்துக்கு, என்னால் முடியும், என்னை குறித்த மேன்மையான உணர்வுகள், எண்ணங்கள், இவைகள் எல்லாவற்றுக்கும் அனுதினமும் நான் மரித்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதான் பவுல் சொல்றார், சிலுவையில் அறையப்பட்டேன், உலகத்துக்கும் அதன் ஆசை இச்சைகளுக்கும் நான் சிலுவையில் அறையப்பட்டேன். I'm crucified with Jesus. ஒவ்வொரு நாளும் என்னில் நடைபெறுகிறதா என்னுடைய பரிசுத்தமாகுதல்.
ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் மேலான ஒரு பரிசுத்த மனிதனாக எழும்பிட்டேனா? இல்லை. எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை அதுதான். என்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டேனோ, என்றைக்கு இந்த ரட்சிப்பின் செய்தி இலவசம் என்று கேட்டு நான் கல்வாரி அண்டை வந்து ஆண்டவரை விசுவாசத்தோடு நோக்கி பார்த்து என்னுடைய பாவங்களெல்லாம் கழுவப்படும்படியாக நான் விசுவாசத்தோடு தேவனை அண்டிக் கொண்டேனோ, அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் வாசம் பண்ணுகிறது கல்வாரி தான். சிலுவையை தவிர எனக்கு வேற நம்பிக்கையே இல்லை. சிலுவை இல்லாமல் வேற எதை குறித்தும் நான் மேன்மை பாராட்ட சுத்தமாக எனக்கு நம்பி 100% ரட்சிப்பை அவர் செய்து முடிச்சிட்டார். இது இலவசம். அதை நான் தாழ்த்தி பெற்றுக்கொள்கிறேன். இன்றைக்கு மனிதனுடைய பிரச்சனைன்னா, நீ ஒரு பாவி என்ற உணர்வுக்குள்ள கொண்டு வரும்படியான அந்த காரியத்தை குறித்து பேசும்பொழுது ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. பாவின்ற ஒரு வார்த்தை, அதான் நான் கேட்குறது என்னென்னா, நீ என்றைக்காகலாம் அதாவது பாவியாகி மேல் கிருபையாயிரம் அடிச்சான் அந்த ஆயக்காரனை போல சிலுவை அண்டை நீ வராமல் எப்படி ரட்சிக்கப்பட முடியும்னு நான் கேட்குறேன். சிலுவை இல்லாமல் எப்பயா ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க? நீ ஒருவேளை போதகனாக இருக்கலாம், நீ ஒருவேளை உன்னை பார்த்து விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் எப்போ கல்வாரி அண்டை வந்த, இன்றைக்கு நீ எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? Where are you dwelling? Is the Calvary is your dwelling place? Kalvari உன்னுடைய வாசஸ்தலமாக இருக்கா? ஏன்னா எனக்கு வேற நம்பிக்கையே கிடையாது. Nothing in my hand I bring, simply to the cross I cling. Rock of ages cleft for me. பிளவுண்ட மலையே புகலிடம் தாருமே. என்னில் ஒன்றுமே கிடையாது, என் கையில் ஒன்றும் இல்லை, சிலுவையை மட்டுமே பற்றி கொண்டிருக்கிறேன். இதுதாங்க ரட்சிப்பு. 100க்கு 100 இதுதான் ரட்சிப்பு. என்னில் காணப்படுகிற எந்த ஒரு நன்மை இல்லை. போதகர்களாகிய நாம் மக்களை தவறாய் வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன சொல்கிறோம்? ஏதாவதுன்னா நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா வேதத்தை வாசிங்க. உண்மையான ஒரு ஆவிக்குரிய அதை ரட்சிக்கப்பட்ட மனுஷன் அவனுடைய வார்த்தையை பற்றி கொள்வான். ஏன்னா அது அவனுக்கு ஆத்தும ஆகாரம். ஜெபம் அவனால் முடியாது, ஜெபம் இல்லாமல் வாழ முடியாது. கர்த்தருடைய ஜெபந்தான் அவனுடைய பிரதான காரியம். ஆண்டவரை பார்த்து, அப்பா பிதாவே, என்னுடைய தகப்பன் is my father. என்ன அவர் என்னை ரட்சித்திருக்கிறார், என்னை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார், மீட்டிருக்கிறார், எனக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார். என்னுடைய விடுதலை வேறு எங்கேயுமே இல்லை, என்னில் இல்லை, சிலுவையில் மட்டும்தான் எனக்கு விடுதலை. அது அங்கே மட்டும்தான் வாழுவேன். அதை போதலாகி நம்ம தவறுகிறோம். நம்ம என்ன பண்ணுறோம்? கிரியைகளை கொண்டு சீர்திருத்த சபையில் அதுதான் தப்பு. கிரியைகளை கொண்டு ரட்சிக்கப்படுகிற ரட்சிப்பை தான் நாம் போய்த்து கொண்டிருக்கிறோம். நாம் சிந்திப்பதில்லை.
சிலுவை தவிர வேறொரு கதி இல்லைங்க. எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை அனுதினமும் சப்மிஷன் டு காட். எனக்கு தெரியும், ஆண்டவரே, என் வாழ்க்கையின் மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவது மகிமைப்படட்டும். இன்றைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுதா, தூஷிக்கப்படுதா? இன்றைக்கி எத்தனை பேருடைய வாழ்க்கையில் அவனுடைய நாமம் தூஷிக்கப்படுவது? உன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுதா, தூஷிக்கப்படுதா? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்னில் காணப்படட்டும். அதுதான் ஜெபம். உண்மையிலே கர்த்தருடைய ஜெபத்தை என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை நான் கற்றுக்கொண்டே வருகிறேன். இன்னைக்கு வரைக்கும் அதுதான். ஏதோ பெரிய பெரிய புத்தகங்களையும் அதுவும் இல்லை, ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற இந்த பாடங்கள். கர்த்தருடைய ஜெபத்தை நான் பற்றி ஜெபிக்கிறதுனால ஏறக்குறைய நாள் முழுதும் நான் ஜெபிக்க பிரயாசப்படுகிறேன். ஜெப ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பிதாவே என்று சொல்லும் பொழுது அந்த தகப்பனுடைய குணாதிசயங்களெல்லாம் நான் பார்க்குறேன். அவருடைய குணாதிசயங்கள் எப்படி? கர்த்தருடைய ஜெபம் போதுமானது. கர்த்தருடைய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையான ஜெப வாழ்க்கைக்கு போதுமானது. அதை இன்றைக்கு நான் கற்று வருகிறேன். ஒவ்வொரு அம்சமாக அதை நான் பற்றி கொள்கிறேன். வேறு வழியே கிடையாதுங்க. ஆகவே நீங்கள் பார்த்து எனக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, எங்களை ரட்சிக்கப்படலைன்னு சொல்கிறீங்க. காரணம் இதுதான், நான் ஒரு பாவி, நீச பாவிங்கிறத எனக்கு தெரியும், அறிஞ்சிருக்கிறேன். கர்த்தருடைய கிருபை இல்லாமல் நான் ஒன்றுமே இல்லை. அந்த எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை தகுதியில்லாத எனக்கு. இன்னொன்று என்ன தெரியுமா? எபிரேயருக்கு நிருபத்தில் ரொம்ப அழகா, உண்மையிலே தேவன் சர்வ ஏகாதிபத்தியத்தின் தேவன். வேதத்தில் நம்ம மறுக்க முடியாது. உலகம் உண்டாக்குண்டாகவே ஒரு கூட்ட மக்களை தெரிந்து கொண்டவர் மாத்திரமல்ல, அவர்களுக்கு இரட்சகரையும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம், இரட்சகரையும் அவர் தம்மை தெரிந்து கொண்டார். It's all well planned. தேவன் மக்களை தெரிந்து கொண்டவர் மாத்திரம் அல்ல, அந்த தெரிந்து கொண்ட மக்களுக்காக உலகம் உண்டாக்கும்பாகவே சிலுவையில் மரித்த இரட்சகரை நியமித்திருந்தார். வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரம் 8வது வசனத்தை, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் அடிக்கப்பட்டார். தெரிந்து கொண்டவர்களுக்காக உலகம் உண்டாக்கும்பாக ரட்சிப்பின் திட்டத்தை தெய்வகுமாரன் அடிக்கப்பட்டவராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஆகவேதான் ரட்சிப்பு என்பது என்னுடையது அல்ல. இன்னும் ஒரு காரியம் தெரிஞ்சுக்கங்க. அதாவது என்னென்னா, எனக்கு பதிலாளியாக அவர் மரித்தார். He died in my place. நான் மரிக்க வேண்டிய இடத்துல அவர் மரித்தார். அருமையா எபிரேயர்கள் நிருபத்தில் வேதம் எவ்வளோ அழகாக சொல்லுகிறதை நான் வாசிக்கிறோம். அதாவது நான் தான் அந்த இடத்துல மரித்தேன், நான் தான் அந்த நரகத்தை அனுபவிக்க வேண்டிய. உண்மையிலே இயேசுவினுடைய இந்த கல்வாரியினுடைய பாடு is the hell fire, hell.
பயங்கரமான அந்த கஷ்டம், பயங்கரமான அந்த கஷ்ட நிலையில தான் அங்கு அவ்விதமாய் காணப்படுகிற அந்த காரியத்தை பார்க்குறோம். அந்த மரணத்தை கல்வாரியில் அவர் பட்ட அந்த பாடு இருக்க, அது அந்த வாழ்க்கையை முழுவதுமாக அந்த வாழ்ந்த வாழ்க்கையினுடைய பாடுகளை உள்ளடக்கியது. நான் தான் மரணத்தை ருசி பார்க்கிறோம், ஆனால் அவரை ருசி பார்த்தார். எபிரேயர் 2வது அதிகாரம் 9 வசனத்தில், என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் He tasted my death, மரணத்தை ருசி பார்த்தார். ஆதாம் ஏவாள் மூலமாக I am dead spiritually, ஆத்மாவில் மரித்து போனேன். ஆத்மா மரணம் என்னில் கிரியை செய்கிறது. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை கல்வாரி மட்டும்தான். 100க்கு 100 அங்கே தான் என்னுடைய நம்பிக்கை, என்னில் அல்ல. என்னில் நன்மை வாசமாக இருப்பதில்லை. பாவம் குடிகொண்ட ஒரு மனிதன். அவர் கிருபை மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு நம்பிக்கை. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நாளுமே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வேறொரு மார்க், வேறொரு வழியே இல்லை. மேலே இதுதான் ரட்சிப்பு. அநேகர் என்ன தவறு நினைக்கிறாங்க, இவர் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்கிறாரு, நம்மளை பார்த்து இவர் ரட்சிக்கப்படலைன்னு சொல்கிறாரு. இதுதாங்க உன்னுடைய விசுவாசம் கல்வாரியில் இருக்கா? உன்னை ஒரு பாவ தன்மை உள்ளவன் என்ற உணர்வுக்குள்ள நீ வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? மேலே உன்னுடைய வாழ்க்கையில் ஆவியானுடைய கிரியை, அதாவது இன்றைக்கு போதனை என்னன்னா, ஒரு பாவின்ற போதனை இல்லை. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் நீ தேவனை நம்பினா இல்லை. அது பொதுவான கிருபையில் தேவன் எல்லாருக்கும் செய்ய முடியாத அருமையான காரியம்தான் கர்த்தர் செய்கிறார். ஒருவேளை நீ உலக பிரகாரமான நன்மைகளுக்காக ஜெபித்தாலும் தேவன் கேட்டு உனக்கு உதவி செய்வார். என்ன, அவர் ஒரு சிருஷ்டிகராக அந்த காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்கிறார். ஏன், நான் ஒரு காலத்தில் விக்கிரகத்தை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். அதுகிட்ட போய் வேண்டிக்கிட்டேன். முதல் வருஷம் எனக்கு வெற்றி கொடுக்கணும்னு பாஸ் பண்ணினேன். அந்த விக்கிரகம் எனக்கு கொடுத்தது இல்லை. எனக்கு வெற்றி கொடுத்தவர் ஆண்டவர். என்னுடைய தேவையை அறிந்து அவர் பார்த்து ஒரு சிருஷ்டிகராக எனக்கு செய்தார். விக்கிரகத்தில் ஒன்றுமே இல்லை. அப்போ என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருக்குது, கல்வாரி மட்டும்தான். அது ஒவ்வொரு நாளும் சிலுவை குறித்து இல்லாமல் வேறு எதை குறித்தும் நான் மேன்மை பாராட்ட என்னால் முடியாது. நான் பாவிகளில் நீச பாவிங்கிறத நான் நன்மையாக அறிஞ்சிருக்கிறேன். எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் தேவனுடைய கிருபை தான் தேவை. ஒவ்வொரு வினா second I need the grace of God. அதைத்தான் நான் சார்ந்து இப்பொழுது நான் பிழைத்திருக்கிறதோ, இப்போ நான் பிழைத்திருக்கிறது அதுதான். முன்ன வேற மாதிரி வாழ்ந்தேன், இப்பொழுது நான் பிழைத்திருக்கிறதோ வேற மாதிரி பிழைத்திருக்கிறேன். நான் ஒரு நீச பாவி என்பதனால கிருபையை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் மூலமாகத்தான் எனக்கு வெற்றி. என்னுடைய நரகத்தை இயேசு ருசி பார்த்துட்டார். எனக்கு நீதியை கொடுக்கும்படியாக இந்த உலகத்தில் அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி அந்த நீதியினால் என்னை தரிப்பித்திருக்கிறார். நீதியின் சால்வை எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னுடைய கந்தை, என்னுடைய நீதி அழுக்கான கந்தை எந்த விதத்திலும் நான் ஆண்டவருக்கு முன்பாக. ஆகவே பிதாவானவர் என்னை பார்க்கும் பொழுது பாவமற்ற நிலையில் என்னை பார்க்கிறார். எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரு உறவு, என்னுடைய தகப்பன் என்ற உணர்வை, அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற அந்த உணர்வை கொடுத்திருக்கிறார். அது என்னுடையதா இல்லை, ஏதோ நான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேம்பட்டவன் இல்லை, இது கிருபையினால். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற எனக்கு ஒரு தகப்பன் உண்டு. வேதம் சொல்லுகிறது, மகன் கேட்கும் பொழுது அப்பத்தை கேட்டா கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? எனக்கு என்னுடைய தேவைகளை அறிந்திருக்கிற ஒரு தகப்பன் எனக்கு உண்டு. நான் நிச்சயமாக சொல்கிறேன், அந்த விசுவாசத்தை தேவன் கொடுத்திருக்கு. I know my father. தேவனோடு நான் கல்வாரியின் மூலமாக நான் ஒப்புறோம். அதுக்கு முன்னால் நான் சத்துரு, தேவனுக்கு எதிரி. என்னை எதிரியாக தான் ஆண்டவர் பார்த்தார். ஏன்னா பாவம் என்னுடைய அந்த ஒரு நிர்பந்தமான நிலையை இயேசு சிலுவையில் சந்தித்தார். He met on the cross, final. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன்னா எனக்காக அவர் பாவமானார். பாவமில்லாதவர் எனக்காக முழுக்க பாவமே ஆயிட்டார். ஆகவே பிதாவானவர் அவர் நோக்கி பார்க்கும் பொழுது என்னுடைய பாவங்களை சுமந்த அந்த அகோரத்தை அவர் பார்க்கிறார். அவரிடத்தில் விரும்பத்தக்க ரூபம் இல்லை என் நிமித்தமாக. ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையினுடைய அடிப்படை அந்த ஒரு அடித்தளம் என்னன்னா அன்பு. அது ஒன்றே ஒன்று தான் எனக்கு இருக்குது. என்னில் அன்பு கூர்ந்த என்னுடைய தகப்பன். My father loved me. ஏன்னா தம்முடைய ஒரே பேரான குமாரனை எனக்காக அவர் கொடுத்திருக்கிறார். என்னை அவர் நேசிக்கிறார் என்ற அந்த உறுதிப்பாடு என்னில் உண்டு. தாழ்மையாக சொல்கிறேன், I know my father. என் தகப்பன் எனக்கு தெரியும். பவுல் சொல்கிறாரு, நான் விசுவாசிக்கிறவர் என்னார் என்று அறிவேன், நான் இயேசுவை அறிவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை நான் ருசி பார்க்கிறேன். கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது.
இதை தவிர வேறு எனக்கு நம்பிக்கையே இல்லை. என்னை குறித்து சொல்ல வேண்டுமானால் நான் ஒரு பாவி, நிர்பந்தமான ஒரு பாவி. என்னுடைய வாழ்க்கையில் நன்மை இல்லை. ஆகவே என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் ஒரே ஒரு வாஞ்சை, அவருக்காக நான் வாழணும், அவருக்காக நான் ஜீவிக்கணும். இந்த உலகத்தில் வேறு எதுவுமே எனக்கு ஆர்வம் இல்லை. ஏன்னா உலகத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் ஒவ்வொரு நாளும் உலகத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைகிறேன். அப்படின்னா என்னென்னா, நான் ஏதோ கொண்டு போய் இடத்துல சிலுவையில் அறையிறதல்ல. ஐ டை டெய்லி, சுயத்துக்கு மரித்து கொண்டிருக்கிறேன். என்னை குறித்து மேன்மை பாராட்டணும், நான் என்ன பெருமை இருக்கு சொல்லுவேன். என்னிடத்துல பாவத்தன்மை உள்ள எனக்கு என்ன மேன்மை தேவை இருக்கு? ஒரு நாள் நான் மரித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு உலகத்தில் ஆர்வம் இல்லை, உலகத்தின் பேரில் ஈர்ப்பு இல்லை. எனக்கு தேவன் கொடுத்திருக்கிறது போதுமானதை, அதில் எனக்கு திருப்தியாக வாழ்கிறேன். அப்போ இந்த உலகம், உலகத்தின் கவர்ச்சிகள் எனக்கு ஒரு பெரிதான ஒரு பொருட்டல்ல. உலகத்துக்கொத்து வேஷத்தை நான் தரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 4 பேர் என்னை கனப்படுத்தணும், 4 பேர் என்னை உயர்வாயினணும் அப்படிங்கிறதை குறித்து என்ன இல்லை. ஒருவேளை என்னை தவறாய் பேசுவார்களானால் அது எனக்கு ஒரு பொருட்டு அல்ல. ஏன்னா நான் என்னை குறித்து உயர்வாக எண்ணினால்தான் எனக்கு அந்த பிரச்சனை. நிறைய சமயங்களில் என்னை குறித்து தவறாக நினைப்பார்களானால், பொதுவாக நம்ம யூடியூப்பில் மெசேஜ் போடும் பொழுது ஒரு 2 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லைக் பண்ணுறதை விட டிஸ்லைக் போட்டிருப்பாங்க. அது யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களை நான் நேசிக்கிறேன். பாவம், ஏன் அவங்க ஏன் இந்த சத்தியம் என்ன சத்தியம் என்ன அவங்க வெறுக்கல, அது சத்தியத்தை அவர்கள் விரும்பலை. They didn't love this truth. அருமையாலே நான் ஒரு காலத்தில் 17 வருஷம் ஒரு ஆர்மீனிய சபையில் இருந்து வளர்ந்தவன். பல போராட்டங்களை சந்தித்ததுனால தான் இந்த கிருபையின் சத்தியம்னா என்னன்னு எனக்கு தெரியும். என்னுடைய மேன்மை என்ன, என்னுடைய மகிமை என்னங்கிறத நான் அனுபவிக்கிறேன். சொல்லப்போனால் இதை போல மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது இல்லை. அப்போ என்னை குறித்து யாராலும் தப்பாக பேசுனா நான் சொல்கிறேன், அவங்களுக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி. நான் அதை விட மோசமானவன், அதை விட மோசமானவன் நான். என்ன ஒரு அருமையான வாழ்க்கையில். அதுதாங்க ரட்சிப்பு. ஒரு நீங்கள் நினைக்கலாம், இவர் மட்டும் ரட்சிக்கப்பட்டார், நம்மளையெல்லாம் ரட்சிக்கப்படலன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. நான் ஏன் என்ன ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்கிறேன்? என்னில் ஒன்றுமே இல்லை. நான் அந்த இலவசமானது ரட்சிப்புக்காக நான் ஒன்றுமே செய்ய முடியாது, இலவசமாக அதை கொடுத்துருக்கார். அதை என்னுடைய 2 கரங்கள் நீட்டி பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். I live everyday, ஒவ்வொரு நாளும் அனுதினம் சுயத்துக்கு சார்ந்து கொண்டு அனுதினமும் சிலுவையை சுமந்து கொண்டு தான் போகிறேன். அப்படின்னா என்னென்னா, cross is my centre.
சிலுவை தான் என்னுடைய வாழ்க்கையின் மையம். அப்படின்னா என்ன? இயேசு சிலுவையில் செய்த அந்த காரியம்தான் எனக்கு இருக்கிற வாழ்க்கையினுடைய ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு மையம். அப்படியால இந்த ரட்சிப்பை கூட நீ சரியாய் விளங்கணும்னா ஆவியானவர் தான் உனக்கு உணர்த்த முடியும். எனக்கு தெரியும். ஒருவேளை நீ கேட்கலாம், கேட்டுட்டு கூட சிலுவை பற்றி உபதேசம் பைத்தியமாக இருக்கிறது. அநேகருக்கு சிலுவை பற்றி உபதேசம் பைத்தியமாக இருக்கிறது. ஆமாம், நான் அதை செய்யணும், ரட்சிக்கப்படணும், ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படணும் பொழுது அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. சிலுவை பற்றி போதனை அவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்படுறவர்களுக்கும் அது தேவ power of God unto salvation. அதுதாங்க அந்த வல்லமையும் அந்த கிருபையும் போதுமானது. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.